சாந்திசமானம் உண்டாகட்டும் ரொம்ப நேரம் இடத்துக்குள்ள சீக்கிரம் முடிச்சிருங்க நான் மன்னிப்பு ஒம்போது பத்தாயிடுச்சு ஒரு குடும்ப விழா போல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த புதிய நிர்வாகிகளுடைய பதவியேற்பு அல்லது பொன் விழா இந்த நிகழ்ச்சியில் மிக கலக்கலப்பாக இருந்தது ஒரு இசை வெளியீட்டு விழா கூட இந்த அளவுக்கு என்டர்டெய்னிங்காக அந்த அந்தளவுக்கு மேரேஜ் பேசி அத்தனை பேரும் சுவாரஸ்யமாக பேசிகிட்டு உட்காந்துருக்காங்க இது ஒரு சங்க விழாவாக இருந்தாலும் எதற்காக எடிட்டரை பற்றி எடிட்டிங் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதற்கு முன்னால் அப்படி ஒரு வாய்ப்பு மேடையில் அமையும் இல்லை இனிமேலும் அமையுமான்னு தெரியலை அதனால் ஒவ்வொரு இயக்குநர்களும் தங்களோட எடிட்டிங்கோட எடிட்டரோட தனக்கு நடந்த நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒரு இயக்குனருக்கு நிறைய எல்லோரும் சொன்னது தான் அதை என்ன சொல்கிறாங்க எல்லோருமே வந்து ஒரு இயக்குநருக்கு எடிட்டிங் சென்ஸ் வேணும் அப்படின்றது அது மறக்க முடியாத உண்மை தான் எடிட்டிங் சென்ஸ் மட்டும் இல்லை எல்லா சென்ஸும் வேணும் மியூசிக் சென்ஸ் வேணும் ஃபோட்டோகிராஃபி சென்ஸ் வேணும் எல்லாமே வேணும் ஒரு லொக்கேஷனை செலக்ட் பண்ணுறது வேணும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி எடுக்கணுன்றது எல்லா சென்ஸும் வேணும் ஆனால் ஒரு எடிட்டருக்கு ஒரு டைரக்டருக்கான சென்ஸ் ரொம்ப முக்கியம் அதுதான் ரொம்ப முக்கியமானது இவங்கிறது எல்லாத்தையும் சொல்ல வேணும் ஆனால் ஒரு டைரக்டரோட பார்வையில் ஒரு எடிட்டர் இருந்தால் தான் ஒரு சிறந்த படம் உருவாக்க முடியும் ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் என்ன கற்பனையில் எவ்வளோ செலவு பண்ணி ஆக சிறந்த படத்தை எடுக்கன்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு ஷூட்டிங் பாட்டில் இருந்துட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த படம் தேருமா தேராதன்னு முதல்ல கண்டுபிடிக்கிறது எடிட்டர் தான் எடிட்டிங் போனோடனே தெரிஞ்சிடும் ஆனால் பல எடிட்டர்கள் அதை சொல்கிறதில்லை அதுதான் பிரச்சனை அதை டேரக்டருக்கு சொல்லிட்டாங்கன்னா அங்கேயே அதை சரி செஞ்சிட முடியும் இப்போ எளிது சொன்னது போல் பல எடிட்டர்கள் நமக்கு எதுக்கு இங்கே முடிச்சு அடுத்த மீட்ரு இன்னொரு இடத்துல இருக்கு அங்கே போகலாம் அதை பார்க்கலாம் இது சொன்னா வேற இப்போ நம்ம அடுத்த எடிட்டரோட நடத்திடுவோம் இது எதுக்கு சொல்லணும் ஏன்னா என்னோட எடிட்டரோடலாம் நான் போராடுங்க முன்னாடி உட்காந்து இப்போ தான் இப்போ எனக்கு கடைசியாக நானும் படம் பண்ணிக்கிடுங்க இது ஒரு ஏதாவது வாயத்துடன் பேசியா நல்லா இதெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன் மானிட்டர் பக்கத்தில் வர உட்காந்து பார்க்கணும் ஓ உனக்கே அது பிடிச்சிருக்கா ஏதாவது சொல்லியா நல்லா தான் சார் ஓகே ஓ நல்லா இருக்குன்னு சொல்லியா தான் இருக்குன்ற ஒன்று இருக்குது சார் நான் பார்த்துட்டு சொல்லுறேம்மா இவ்வளோ நேரம் நீ தானியாக பார்த்துக்கிறேன் முழுசா பார்த்துட்டு சொல்கிறேன் சார் ஓ முழுசாக பார்த்துட்டு ஆடியன்ஸ் தானே சொல்லணும் நீ முதல்லையே சொல்லணும் அப்படின்னு உண்மையிலேயே ஒரு ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய காதலியை பார்க்க தனி அறையில் உட்காந்து காதலி கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த சந்தோஷம் எடிட்டிங் ரூமில் தான் கிடைக்கும் ஒரு கேரக்டர் நான் அதை உலகே பண்ணுவேன் நான் எங்கள் நாங்கள் என்னோடய ஃப்ரெண்டு டேரக்டர்ஸு இன்னும் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய விவாதம் நடக்கும் ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம் ஒரு நல்ல கதை இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம் அப்படின்லாம் சொல்லுவோம் ஆனால் ஒரு படம் உருவாவது எடிட்டிங் ரூமில் தாங்க நான் நம்புவேன் என் படங்கள் அப்படி தான் உருவாக்குறேன் ஒரு பவுண்டரி ஸ்கிரிப்ட் இருந்தால் மட்டும் நல்ல படம் உருவாகிடாங்க ஒரு எடிட்டிங் ரூமில் தான் ஒரு நல்ல படம் உருவாகுது பதிமூணு வருஷம் பண்ணேன் நான் பருத்தி வீரம் பதிமூணு வருஷம் பண்ணி ஒரு வருஷம் ஃபைனல் பண்ணேன் அப்போ ஒரு எடிட்டரோட உழைப்பு கூடவே இருந்து பண்ணுற அந்த உழைப்பு இருக்கு இல்லையா பல நேரங்களில் அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டர் திட்டு வாங்குவாங்க ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அதிக சண்டை வர்றது எடிட்டரோடு தான் அப்படி தான் நடக்கும் ஆனால் அதை தாண்டி படத்துக்கு தான் உண்மையாக இருக்கணும் நீங்க டைரக்டருக்கு உண்மையாக இருக்கிறதோ அது தேவையில்லை அந்த படத்துக்கு எடுத்துகிட்டு வந்த படத்துக்கு உண்மையாக இருக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து அதே மாதிரி சில எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் அந்த படம் புது புதுமுகத்தை வச்சு எடுத்தாங்க அந்த படத்தை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஷெடியூல் முடிச்சுட்டு வந்த உடனே எடிட்ரு படம் பார்த்துட்டு அந்த எடிட்ருங்க இருக்க இந்த அரங்கத்தில் இருக்காது அவர் பார்த்துட்டு சொல்லிட்டாரு சார் இது தேராது சார் இது அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு ஆனால் தேடுற படம் தான் இவர் முடிவு பண்ணிட்டார் இது தேராதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பாதிக்கிட்டு இருந்து நான் என்ன நினைக்கிறேன்னா அப்படி ஒரு இளையராஜா இந்த படம் தேராதுன்னு நினைச்சிருந்தா ஒரு முகல் மரியாதை சார் அப்படி நினைச்சிருந்தாருன்னா அபூர்வ சார் அவங்களை திரும்ப ரீக்ரூட் பண்ணி எடுத்திருக்க மாட்டாங்க ஒரு பாஷா பாஷாவாக உருவாகியிருக்காரு அப்போது படம் தேறுதாக தேர்டன்றதில்லை நீங்கள் அதை தேற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது நல்லா எடுத்துகிட்டு டைரக்டரே நல்லா எடுத்துட்டு வந்துட்டா அப்போ நீங்கள் இருக்கு அதனால் சுமாரான படத்தையும் சூப்பராக படம் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எடிட்டருக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்போ அந்த எடிட்ரு இந்த அந்த அரங்கத்தில் இருக்காரு அவர் தன்னுடைய தவற திருத்திக்கணும் உங்களுடைய எஃபர்ட் எவ்வளவு இருக்கோ அதை போடுங்க அதை போட்டு அதை சிறப்பாக கொண்டு வந்து கொடுங்க அதுதான் ஒரு எடிட் ஒரு படத்துக்கு செய்ய வேண்டிய பங்களிப்பாக நான் பார்க்குறேன் மற்றபடி சங்க விழா இருக்குது இந்த சங்க சங்கத்தை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு போசங்கர் சொன்னார் எல்லோருமே இந்த சங்கங்கள் இருக்கிற பிரச்சனை என்னென்னா இந்த நிர்வாகம் சரியில்லை அதை அதை மூலம் மூலம் தொடங்கும் போது எப்படி தொடங்குவாங்கன்னா இந்த நிர்வாகி சரியில்லை சார் அப்படி தப்பு பண்ணுறாரு சார் இப்படி தப்பு பண்ணுறாரு சார் சங்கத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு இருக்குது சார் உறுப்பினர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க சார் இதெல்லாம் சொல்லி ஏற்றி பேர் அவனுக்கு வேறு வேலையே இருக்காது அவர் என்ன பண்ணுவான்னா அவன் யார் லைப்ரரியில் முன்னாடி இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து சொல்லுவோம் அப்படி தான் எங்களை எழுத்துக்கொண்டு வந்து விட்டாங்க இந்த செந்தில் கூட ஒரு தாமதி ஒரு பிள்ளையை காப்பாற்று வர படம் பழைய படம் அது என்ன படம் எனக்கு நினைவு இல்லை எல்லாரும் இன்னும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு வாங்க கிணத்துக்குள்ளே புள்ள விழுந்துடும் செந்தில் மட்டும் கிடைச்சது பூச்சி காப்பாற்றுவாரு எல்லாரும் கை கொடுப்பாங்க அதெல்லாம் தெரியும் யாரா தள்ளி விட்டுறதுன்னு அந்த மாதிரி என்னையெல்லாம் சங்கத்துக்குள்ளே அப்படி தான் கொண்டுட்டாங்க செல்வமொழி என்ன பண்ணுறாருன்னு தெரியுமா அவர் என்ன எப்படி இருக்காருன்னு தெரியும் அவர் பாவம் நான் உடனே இவரை எடுத்துறக்கு ஏதோ குறிச்சியத்தில் போகிற மாதிரி இறங்கி வந்து நின்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குமுதம் ஆனந்த எல்லா எல்லாத்துலையும் பாரதி ராஜாவை எதிர்த்து நிற்கும் அமையு அப்படின்னு இவர்கிட்ட போய் அவன் பாரதி ராஜா இடத்த பிடிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு பாரதி ராஜா இடத்த பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுனா முடிக்கவே முடியாது ஏன்னா அப்படி ஒரு படைப்புகளை பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு சங்கத்தில் பிடிச்சி நான் என்ன செய்ய இப்படி எத்தையாவது ஒரு கொம்புசி விட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான் அப்போதான் பார்த்தா தான் தெரியுது இதனால் தேவையில்லாத தள்ளி விட்டா ஒழுங்காக படம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு இங்கே வந்து உட்காந்தா கோஸ் உட்கார்ந்து சொன்னார்ல ஒரு வீட்டில் வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு கூட தெரியல ஆனால் அது குறித்து நாலு மாதமாக எங்கே போகணுன்னு கேள்வி கேட்டாங்கன்னு எனக்குலாம் ஒருத்தன் வந்து என் மேலே உள்ள கோபத்தில் ஏக்குநர் சங்கத்தில் இருக்கும் பொழுது இப்போ இப்போ சமீபத்தில் நடந்த பிரச்சனை தான் அப்போவே தாலிபன் தீவிரவாயிருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கணும் ஒரு கோஸ்ட் ஓட்டி இதை இந்த செயற்குழு உறுப்பினருக்கு இவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய என்னைய தாலிபான் சேர்த்தான் ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடக்கும் போதும் அதாவது கௌரவமான நான் அந்த பார்த்த இயக்குநர்கள் ஆர்வி உதயமா செல்வமணியே அந்த ரெண்டு பேருமே பெரிய படைப்புகளை படைச்சு தொடர் வெற்றி சில உதயமா தொடர் வெற்றி செல்வமணி உச்சத்துல இருக்காரு பிரம்மாண்டமான படைப்புகளை கொடுத்துருக்காரு இங்கே ஒவ்வொருத்தன் வந்திருப்பான் எழுபத்தி அஞ்சில் வந்து அசிட்டன்ட் டேட்டரா சேர்ந்து அவன் ஊரில் வேற பிரச்சனை இல்லைன்னா அவன் ஒரு கேபிள் டிவி நடத்தி அதில் காசை சீட்டிங் பண்ணி எங்கே போகிறேன் கேமல் அஸ்டன்ட் லேட்டர் காரை வாங்கிட்டு இங்கே வந்து ஒளிஞ்சு உட்காந்துருப்பான் அவன் உட்காந்துட்டு இந்த ரெண்டு பேரும் கேள்வி கேட்பான் பாரு இந்த அவமானத்தை தான் தாங்கணும்னா ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடக்கும் போதும் அது ஒரு கத்தி மேலே நிற்கிற மாதிரியே இருக்கும் அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு திறமை இருந்தால் தான் முடியும் இல்லைன்னா எல்லாருனாலையும் அதை சமாளிச்சிடக்கூடியது முதல்ல உங்களை அவமானப்படுத்துவாங்க அப்படி தான் நடிகர் தலைவர் சிவாஜினேசர்கள் கடைசி வரைக்கும் நடிகர் சங்கம் போகாமல் இருந்தது காரணமே இதுதான் யாரோ விட்டே கேள்வி கேட்பான் இன்னும் கேட்பான் அதனால் இந்த சன் இந்த சண்டே இருக்கு இல்லையா இது இல்லை இப்போ முக்கியம் தமிழ் சினிமாவே பண்ணாதே கிடக்கு நீங்கள் சங்கங்களுக்கு போயிட்டீங்க நீங்கள் இந்த சங்கத்தை காப்பாற்றுறது அண்ணன் இருபத்தி மூணு சங்கத்தை காப்பாற்றுறதுன்னு தமிழ் சினிமாவே பண்ணாதே கிடக்குது அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது நானும் இன்றைக்கி தலைவர் தயாரிப்பாளர் சங்க தலைவர் வந்திருப்பாருன்னு ரொம்ப அழைப்பதெல்லாம் பார்த்தேன் வந்திருந்தாருன்னா அதை தான் சொல்லணும்னு நினச்சேன் சப்ஷி தலைவர் இருக்கார் இயக்குனர் சங்க தலைவர் இருக்காரு தயாரிப்பாளர் சங்க தலைவர் வரல இந்த செய்தியை கொண்டு போயிடும் சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆனால் தமிழ் படம் ப்ரொடக்ஷன் இரநூத்தம்பது படம் ப்ரொடக்ஷனாக இந்த ராஜிக் எங்கேயாவது எடுப்படுத்தா பாருங்கள் ஒன்றரை நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் இருக்கு கணக்கில் எப்படி சார் படம் பார்ப்பாங்க அவள் வீட்டில் ஏற்கனவே டிவியில் படம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அதை தாண்டி இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி ஓடிபி பிளாட்ஃபார்ம் இருக்குது உட்கார்ந்த இடத்துல படம் பார்க்குறான் இதை தாண்டி ஒரு தேட்டருக்கு வந்து அதை படம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இருக்குது அதனால தான் வரமாட்டான்னு தான் எல்லாருமே பேன் இண்டியா மூவியாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க இப்போ ரெண்டு நாளைக்கு மேலும் ஒரு படம் கழித்து ரிலீஸு நல்லாயிருக்கு இங்கே இருந்த டிசம்பர் வரைக்கும் ஏழு பெரிய படம் எல்லாமே ஐநூறு கோடி அறநூறு கோடி ஆயிரம் கோடிங்க இதுக்கு இடையில எந்த சின்ன படத்துக்கும் உங்களுக்கு தேட்டர் தரப்போகிறாங்க முதல்ல அதை யோசிக்க படம் எடுக்கணுமா வேணாமான்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும் இரநூத்தம்பது படம் ஏன் தயாரிக்கணும் அப்போ உண்மையிலேயே தயாரிக்கிறதுக்கான தேவை இங்கே இருக்கா அதை விவாதிக்கணும் அப்புறம் சொன்னது மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் கையில் சினிமா போயிடுச்சு நான்லாம் இன்னும் ரெண்டு வருஷம்தான் பார்த்துட்ருப்பேங்க நீங்கள் ரொம்ப செட்டாகலாம் வச்சுக்கங்களேன் ஏற்கனவே பாரதி ராஜா சார் சொன்னார் அவரால் இப்போ செய்ய முடியாது நான் போய் செஞ்சிருவேன் மதுரையில் உட்காந்து அங்கேயே படம் எடுத்து அங்கேயே ஆட்களை வச்சு எடுத்துக்கிட்டு நான் இதை உங்ககிட்ட பிரித்து தலைவர் வச்சுக்கிட்டே தான் சொல்கிறேன் சரி பண்ண முடியுன்னா ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா நான் எவ்வளவும் செலவு பண்ணி ஒரு படம் எடுத்துகிட்டு வந்தாலும் தேட்டர் கிடையாது தேட்டரில் ரெகுலர் ஷோ கொடுக்கல ஒரு காலகட்டத்தில் ஏழு எட்டு தேட்டருக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மாதிரி இந்த தேட்டரு இந்த திட்டி பிரியா சிந்தாமுணி இப்படின்னு ரிலீஸ் ஆகும் சனி ஆயிருன்னா மற்ற நாட்களில் மூணு ஷோ ஞாயிறு நாலு ஷோன்றது சின்ன பிள்ளைங்க கூட தெரியும் இப்போ எந்த தேட்டரில் எந்த படம் எப்போ ஓடுதுன்னு தெரில எந்த ஷோ கொடுக்குறாங்கன்னு தெரியலை தெரியாமல் எப்படி படம் பார்க்க முடியும் ஒருத்த காலையில் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம் அவ்வளோ மதியம் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான் ஏழரை மணி ஷோ ஒன்று தாங்க இருக்குன்றாங்க இப்போ தேட்டரில் ஸோ அப்போ ரெகுலர் ஷோர்ஸு படங்களுக்கு கிடைக்கிறதில்ல இங்கே கோடிகளை கொட்டி எடுக்கிற படங்களுக்கு ரெகுலர் ஷோஸ் கிடைக்காம அந்த படம் எடுத்தாங்கன்னா எடுக்கிறேன்னா அதுக்கு அந்த காசை வச்சுருந்தாப்போ நான் ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்துருக்கேன் பேசாமல் அந்த காசை வச்சுக்கிட்டு புதுசாக கார் வாங்கிட்டு சந்தோஷமாக ஊரா சுற்றிக்கிட்டே தெரியும் இது எதுக்கு இப்போ ரிலீஸுக்கு ஒரு கோடி ரூபா இருக்குது ஒரு படத்தை நீங்கள் திரும்ப தேட்டருக்கு கொண்டு வந்து ஒரு படத்தை எடுத்து முடிச்சுட்டா ரிலீஸுக்கு க்யூபுக்கு பணம் கட்டி கியூபுலாம் அண்ணனுக்கு தெரியும் முத முதல்ல அவங்க தொடங்கும் போது எப்படி நம்ம ஆஃபீஸில் வந்து நின்று அப்படியே ரெண்டே ரெண்டு கொடுங்களேன் மூணு கொடுங்க நாலு பிரெண்டு கொடுங்களேன் நீங்கள் ஐம்பது அப்போல்லாம் அறுபத்தஞ்சி கிலோட்டி எண்பது கிலோட்டி போட்டுக்கிட்டு பிலிமில் ஒரு அஞ்சு கோட்டி க்யூப் கொடுக்கலன்னு கேட்டுக்கி இருந்தவங்க இன்றைக்கி மூணு கொடி உட்காந்துருக்காங்க அவங்க போய் கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேட்க முடியாது ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மொத்தமாகவே நீங்கள் பணம் கட்டிடணும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே போய் இப்போ கியூபு முதலாளி ஆகிட்டேன் நான் கட்சி தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை விளாடுச்சு இதே எப்படி என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தாங்களோ க்யூப்பு அதே கிட்ட நான் திரும்ப போகும்போது நான் கட்சி தலைவராக இருக்கும்போது போகும்போது அன்னைக்கு வெயிட் பண்ணுங்கள் வெளியில் அப்படின்னா ரொம்ப கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி தான் சொன்னேன் நான் இந்த மோனப்பொலி சிஸ்டம்லாம் கூடாது நீங்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணீங்க இந்த ஆஃபீஸே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்படி ஒவ்வொரு தனித்தனி முதலாளிகளாக அவங்க வெளியில சினிமா மாட்டியிருக்கு அதிலிருந்து சினிமாவை காப்பாற்றணும் சினிமாவை காப்பாற்றினா தான் எடிட்டர் உங்களுக்கு வேலை அதில் தான் நீங்கள் ரெண்டு பிரிவாக இருக்கீங்க அதில் தான் ஒவ்வொரு சங்கங்களையும் ரெண்டு ரெண்டு பிரிவாக இருக்கீங்க முதல்ல சினிமா இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும் அப்போ சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 அடுத்த தளத்துக்கு போயிருக்கு அதனால் இது ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது அதில் நடப்புள்ள படம் தயாரித்து கொண்டு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் ப்ரொடியூசர்ஸ்னு ஒரு காலத்தில் தனியாக இருந்தாங்க இப்போ ப்ரொடியூசர்ஸ்னு எங்கே இருந்தாங்க பத்து ஹீரோ இருந்தால் பத்து ஹீரோவும் ப்ரொடியூசர் பத்து டேரக்டர் இருந்தால் பத்து டேரக்டரும் ப்ரொடியூசர் இவங்க தான் இப்போ படத்தை உருவாக்குறாங்க அப்போ இவங்களோட உட்கார்ந்து இந்த சினிமா எப்படி எடுக்கிறது இது உண்மையிலேயே மார்க்கெட்டிங் இருக்கா ஓடிடி ஓடிட்டின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இப்போ ஓடிடியில் எந்த படம் வாங்குறதில்ல நீ தேட்டருக்கு போயிட்டு வாங்கிட்டாவே தேட்டருக்கு வந்தால் இங்கே ஸ்க்ரீன் கிடையாது அப்போ இன்னும் ஒரு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணணும் ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுறதுக்கு பணம் பணம் ரிட்டர்ன் வருமான உறுதியாக தெரியலை தே தேட்டருக்கு போன எல்லா படத்தையும் ஓடிடியில் வாங்குறாங்கன்னா அதுவும் கிடையாது அப்போ இதை உட்கார்ந்து நீங்கள் வரைமுறைப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அத்தனை பேருக்கு இருக்குது அதனால் இதில் புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பழைய நிர்வாகிகள் அதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த சங்கங்களும் சேர்ந்து சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எல்லோருக்கும் அது செய்தியாக போய் சேர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அது இயக்குநர் சங்க தலைவர்கிட்டையும் கட்சித் தலைவர்கள்டையும் இங்கே வராமல் இருக்கக்கூடிய தயாரிப்பு அரசையும் கோரிக்கையாக வச்சு விடைபெறுகிறேன் இந்த விழாவில் கலந்து கொடுக்க வாய்ப்பு எடுத்துவதற்கு நன்றி